தென்னை மரம் இருக்குது அப்படின்னா அதோட கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு 4 திசைகள்லையும் மரத்துலேருந்து ஒரு 6 அடி தள்ளி 2 அடி விட்டம், அரை அடி ஆழம் இருக்கிற மாதிரி மண்வெட்டியில் ஒரு சின்ன குழி எடுக்கலாம். இந்த குழிக்குள்ள 5 கிலோ அளவுள்ள மக்குன தொழு உரம் கிடைச்சா போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக இது தழைச்சத்துக்காக போட வேண்டியது. அடுத்து சாம்பல் சத்துக்காக என்ன பண்ணணும்? சாம்பல் தான் போடணும். எந்த இதில் சாம்பல் கிடைக்குதோ அந்த சாம்பலை ஒரு குழிக்கு 1 கிலோ, அப்போ 4 குழிக்கு 4 கிலோ இதை போட்டுட்டு, ஆக்சுவலாக உண்மைக்கு சொல்ல போனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கின்னு இருக்கும். அங்கே போய் கேட்டிங்கன்னா ராக் பாஸ்பேட்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இது மணிச்சத்துக்காக கொடுக்குற பொருள். அதை 1 கிலோ ஒரு மரத்துக்கு அப்படி வாங்கி 4 பக்கமும் பிரித்து போட்டு விடலாம். அப்போ நான் 3 பொருள் சொன்னேனுங்களா, இதை போட்டுட்டு கொஞ்சம் மண் எடுத்து அதில் போட்டு மூடிட்டு அது மேலே தண்ணி கொடுக்கணும். இது நம்ம எதுக்கு செய்கிறோம்? நம்ம நிலத்துல ஏற்கனவே இருந்து வெளியே போன சத்துக்களை மீட்டெடுக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம்.